கணவனால இயக்கப்படுகிற ஒரு ரோபோ மாதிரி மனைவி மாறிவிட்டாள். நிறைய குடும்பங்கள்ல கணவனை இயக்கப்படுகிற ஒரு ரோபோவாக கணவன் மாறிட்டாரு, மனைவி ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்காங்க. அதான் ஒரு பாஸ்டர் வந்து ஒரு நாள் பிரசங்கம் பண்ணாராம், கணவன் தலை மனைவி சரீரம் அப்படின்னு பிரசங்கம் பண்ணாராம். அது முடிச்ச உடனே ஒரு அம்மா வந்து சொல்லிச்சான், பாஸ்டர் பைபிளில் ஒரு வசனம் எழுத மிஸ் பண்ணிட்டாங்க, கணவன் என்ன தலையா இருந்தாலும் மனைவி வந்து கழுத்து தான், கழுத்துலேருந்து அவளுக்கு தான், அவ கழுத்து அசையாம தலை ஒன்றும் பண்ண முடியாது. அந்தம்மாக்கு இருக்கிற இதை பாருங்க. அப்போ என்னவா இந்தம்மா யாரா கழுத்தான். அவர் என்னதான் யோசிச்சாலும் ஒன்றும் என்ன பண்ண முடியாது, பண்ணவே முடியாது. இப்படி சில பேர், யார் கழுத்து, யார் தலை, யார் சரீரம். சில உடம்பெல்லாம் தலைகீழா நடந்துகிட்டு இருக்குது. தலை இருக்க வேண்டிய இடத்துல உடம்பு இருக்கு, உடம்பு இருக்க வேண்டிய இடத்துல தலை இருக்கு. இப்படி சில குடும்பங்கள் நடக்குது. நீயா நானா தலைகீழா கும்பகர்ணம் போடுற குடும்பங்கள் இருக்கு. சில குடும்பங்கள் நான் பார்த்துருக்கேன். அது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு முறை ஒரு இடத்துல படித்தேன், அது நீங்க கூட படிச்சிருப்பீங்க முன்னால. அதாவது ஒரு குடும்பத்துல சலசலப்பே இல்லையாம், ரொம்ப அமைதியா போயிட்டு இருந்துச்சான். அப்போ அந்த கணவன்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டாராம், எப்படிப்பா உங்க வீட்டிலலாம் சண்டே வர மாதிரியே தெரியலையே, ரொம்ப வண்டி அமைதியா போதே என்னாராம். அவர் சொன்னாராம், நான் கல்யாணம் ஆனதுலேருந்தே நான் ஒரு தீர்மானம் எடுத்துட்டேன், அந்த தீர்மானத்தின்படி நான் வாழ்றதுனால எங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னாராம். என்னங்க அப்படி என்ன தீர்மானம் எடுத்தீங்கன்னு கேட்டாராம். அவர் சொன்னாராம், எல்லா பெரிய தீர்மானங்களை நான் எடுப்பேன், எல்லா சின்ன தீர்மானங்களும் என் மனைவி எடுப்பா. இதை நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் தீர்மானம் பண்ணிட்டோம், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். பெரிய தீர்மானங்களை நான் எடுப்பேன், சின்ன தீர்மானங்களை என் மனைவி எடுப்பா, அதனால வாழ்க்கை சுமூகமாக போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்களாம். அப்போ உடனே அவர் கேட்டாராம், இந்த பெரிய தீர்மானம்னா என்ன, சின்ன தீர்மானம்னா என்ன அப்படின்னு கேட்டா, அவர் சொன்னா, சின்ன தீர்மானம்னா ஒன்றும் இல்லை, எங்கே வீடு வாங்குறது, எங்கே நிலம் வாங்குறது, எப்படி வீடு கட்டுறது, எந்த ஸ்கூல்ல பிள்ளைய சேர்க்கறது, எங்க துணி வாங்குறது, எவ்வளவு பேங்க்ல போடுறது, எவ்வளவு செலவழிக்கிறது, இன்னைக்கு சாப்பாடு என்ன, என்ன துணி வாங்கணும், எல்லாமே என் மனைவி தாங்க. சின்ன தீர்மானம்லாம் அவ எடுத்துருவா. அப்ப நீங்க என்ன தீர்மானம் எடுப்பீங்கன்னா, அமெரிக்கா ஈராக் கூட யுத்தம் போலாமா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் ஆரம்பிக்கலாமா வேணாமா, சைனா எல்லா பிரச்சனையில நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி பெரிய தீர்மானம்லாம் நான் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய குடும்பம் இப்படிதான் போகுது. நீயா நானா, யார்கிட்ட அதிகமான பவர் இருக்கு, யார்கிட்ட அதிகமான கண்ட்ரோல் இருக்கு. இங்க பாருங்க, இது என்ன ஆகுதுன்னு சொன்னா, சில குடும்பங்கள் வந்து, நான் சும்மா விளையாட்டா சொன்னாலும் சில குடும்பங்கள் ரொம்ப வேதனையான கதைகள்லாம் இருக்கு. எப்படிப்பட்ட வேதனைன்னு சொன்னா, அதாவது மனைவியோ கணவனோ தங்க சொல்ற பேச்ச அவங்க கேட்கலன்னா அல்லது அவங்களுடைய ஆதிக்கத்திற்கு அவங்க ஒத்து வரல அப்படின்னு சொன்னா அந்த குடும்பங்கள் எந்த நிலைக்கு போயிருது அப்படின்னு கேட்டா, அவருடைய அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா எந்த இடத்துக்கும் அவங்க வந்து எந்த நிலைக்கும் போறதுக்கு அவங்க ரெடி ஆயிடுறாங்க. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா சில ஃபேமிலிஸ்ல பார்த்தீங்கன்னா பிசிக்கல் அபியூஸ் இருக்கும். பிசிக்கல் அபியூஸ்னா டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனைவியை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறது. அவளை எப்படியாவது நான் மடிய வைக்கணும், என் விருப்பத்திற்கு அவள் வந்து மடியணும், அவ நான் சொல்றதை செஞ்சே ஆகணும், அவளுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. சில மனைவிமார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அல்ல கணவன்மார் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். அடி வாங்குறது ரெண்டு இடத்துலையும் இருக்கு, என்ன ரெண்டு பக்கமும் அடி வாங்குற குடும்பங்கள் இருக்கு. சிலர் வந்து வேர்பல் அபியூஸ். வேர்பல் அபியூஸ்ன்றது என்னன்னா வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், புண்படுத்தும் வார்த்தைகளை பேசி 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 இன்னொருவருடைய அவங்களுடைய தீர்மானிக்கும் திறனை அப்படியே மழுங்க பண்ணி தங்களுக்கு அடிமையா மாத்துறது. தாங்க சொல்றதை அப்படியே செய்யணும் அப்படின்ற நிலைக்கு அவங்கள மடிய பண்றது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இமோஷனல் அபியூஸ் இருக்கும். அந்த இமோஷனல் அபியூஸ் எப்படின்னா, நான் சொல்றபடி நீ செய்யலையா உனக்கு சாப்பாடு கிடைக்காது போ, நீ வேலையிலேருந்து வந்தா கதவு திறக்க மாட்டேன். சில இடங்கள்ல வந்து அந்தரங்க பிரச்சனைகளும் எழும்புது. மனைவிமார் பலாத்காரம் பண்ணப்படுகிற நிலைகள்லாம் சில குடும்பங்கள்ல இருக்கு. சில மனைவிமார் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய இழுப்புக்கு தான் கணவன் வரலன்ன உடனே அவருடைய படுக்கை அறையை என்ன பண்ணிடுவாங்கன்னா அடைச்சிருவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும் நான் நினைக்கிறேன். கணவனை பக்கமே நெருங்க விட மாட்டாங்க, அல்லது மனைவியை கணவன் பக்கம் கணவன் நெருங்கவே விட மாட்டாரு. ஏன்னா நான் சொல்றதை நீ செய்யணும். இப்படி என்னன்னா ஒரு போட்டி, ஒருவருக்குள்ள ஒரு போட்டி. ஒருவரை ஒருவர் ஆதரிப்பதற்கு பதிலாக ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் வந்து போட்டி பொறாமையில எழும்புகிறாங்க. உண்மையான நண்பர்கள் யாருன்னு சொன்னா அவங்க மேற்கொள்ளுவதற்கு முயற்சி செய்ய மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்து எதிரியை என்ன பண்ணுவாங்கன்னா மேற்கொள்வாங்க, எதிரியை மேற்கொள்வாங்க. அதனாலதான் இந்த செய்திக்கு நான் இன்னைக்கு ஒரு தலைப்பு வைத்தேன். நீங்க வந்து அரவணைக்கும் தம்பதியரா அல்லது ஆளுகை செய்யும் தம்பதியரா? Are you a caring couple or are you a controlling couple? நீங்க ஒரு அரவணைக்கிற ஒரு குடும்பமா நீங்க இருக்கிறீங்களா? ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக இருக்கிறீர்களா? பாருங்க, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீங்க நண்பர்களா இருக்கணும், தோழர்களா இருக்கணும், ஒரு டீமா நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த கண்ட்ரோலிங் ஆட்டிடியூட், இந்த கண்ட்ரோலிங் மெத்தட்ஸை வந்து நீங்க விட்டுறணும். அந்த ஹேபிட்டையே நீங்க விட்டுறணும். அது நீங்க என்றைக்கு நீங்க ரிலிங்க்விஷ் பண்றீங்களோ, என்றைக்கு அதை விட்டுறீங்களோ, ரிலீஸ் பண்றீங்களோ உங்க லைஃப்ல, அன்றைக்கு தான் உங்க வாழ்க்கையில வந்து நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், சிநேகிதர்கள் அப்படின்ற நிலையில உங்க குடும்பத்தை நீங்க நடத்த முடியும். இன்னைக்கு நான் ஆரம்பத்துல இது இன்னைக்கு ரொம்ப பிராக்டிக்கலா நான் பேச போறேன். அனுதின வாழ்க்கையின் பிரச்சனைகளை உங்களோட நான் பேச போறேன். இப்போ இந்த கண்ட்ரோலிங் பிஹேவியர் இருக்கு பாருங்க, இன்னொருவர் மேல் அரவணைப்பை செலுத்தாமல் ஆதிக்கம் செலுத்துகிற சுபாவத்தை நாம என்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து குடும்பத்திலிருந்து ரெண்டு பேருமே, கணவனும் மனைவிக்கும் இது பொருந்தும், ரெண்டு பேருமே இதை என்றைக்கு நாம விட்டுறோமோ, இதை கைவிடுறோமோ, அதுல மூன்று நன்மைகள் இருக்கு. சீக்கிரமா எழுதி கொடுங்க. Number 1, when you give up control, it makes you more cheerful. நீங்க என்றைக்கு ஒருவருக்கு மேல் ஒருவர் ஆதிக்கம் செலுத்துகிற பழக்கத்தை நீங்க கைவிடுறீங்களோ, அப்பொழுது நீங்க யாரா மாறிடுவீங்கன்னு சொன்னா சந்தோஷம் உள்ளவர்களா நீங்க மாறிடுவீங்க. You will become a very cheerful person. ஒரு மகிழ்ச்சியை நிறைந்த நபராக நீங்க மாறுவீங்க. மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு நபராகவும் நீங்க மாறுவீங்க. இன்றைக்கான அநேக இடங்கள்ல இப்படி இருக்கிறது இல்லை. பாருங்க, இன்னைக்கு கணவனோ மனைவியோ எப்படி மாறிடுறாங்கன்னா ஒரு சிறைச்சாலை அதிகாரி மாதிரி மாறுறாங்க. அதாவது ஒரு சிறைச்சாலை அதிகாரி என்ன பண்ணுவார்னா, எவ்ரி மூவ்மெண்ட் அவர் என்ன பண்ணுவார்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பார். உட்கார்றதுக்கு பர்மிஷன் வாங்கணும், நிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், பாத்ரூம் போறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், குளிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும், சாப்பிட்றதுக்கு பர்மிஷன் வாங்கணும், எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும், பெர்மிஷன். அப்ப இவருக்கு தெரியாம ஒண்ணுமே அந்த கைதி செய்ய முடியாது. அப்ப எந்த நேரம் அவனை சர்வேலன்ஸ்ல இருப்பாங்க, நேரடியாகவும் கண்காணிப்பாங்க, கேமரா வச்சு கண்காணிப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா டியூட்டி வேற இருக்கும், ஷிஃப்ட் வேற இருக்கும், காலை ஷிஃப்ட் நைட்டு ஷிஃப்ட் 24 மணி நேரம் கண்காணிப்புலேயே இருக்கும். அதனால இந்த சிறை அதிகாரியோட முகத்தை போய் பாருங்களேன், அவரை பார்த்தாலே நிறைய பேர் என்ன ஆயிடுவான்னா பாதி மயக்கம் போட்டுருவான். ஏன்னா அந்த அளவுக்கு எப்படி இருப்பார், சாந்தமா பொறுமையா சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படியா? இல்ல, இரக்கத்தை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க எப்பவுமே மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்க வாழ்க்கையில என்ன இருக்காதுன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது. ஏன்னு சொன்னா they don't have any more energy left, they are totally exhausted. பாருங்க, நீங்க வந்து நான் பிடி வாத்தியாரை நான் யாரும் குறை சொல்ல, பட் நான் பொதுவாக பார்த்த எல்லா பிடி வாத்தியாரும் பார்த்துருக்கேன். அவங்க முகத்தில் நீங்கள் சிரிப்பே பார்க்க முடியாது. ரொம்ப சொற்பமான பேரை தான் நான் பிடி வாத்தியார்களை வந்து சிரிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். ரொம்ப கூலாக ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க வெரி ஃபியூ. மற்றபடி பொதுவாக அந்த பிடி வாத்தியார்களும் சரி, பிடி கிளாஸில் இருக்கிற அந்த ஃபீமேல் டீச்சர்ஸும் சரி, விமன் டீச்சர்ஸும் சரி, அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே குற்றவாளி மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த லைனில் வர பசங்களை பார்த்தீங்கன்னா அவன் எல்லாம் ஒழுங்காக தான் போட்டிருப்பான், ஒழுங்காக சாக்ஸ் போட்டிருப்பான், ஒழுங்காக பேட்ச் குத்திருப்பான், டை கட்டியிருப்பான், தலையை ஒழுங்காக தான் வாரி இருப்பான், நகத்தெல்லாம் வெட்டியிருப்பான். ஆனால் அது பார்க்குற பார்வையை பார்த்து இவன் தலையிலேருந்து கால் வரைக்கும் என்ன பண்ணுவான், அளக்க ஆரம்பிப்பான். உனக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவங்க எது பார்க்க மாட்டாங்க, நல்லதாக பார்க்க மாட்டாங்க. யாராடா இன்னைக்கு அகப்படுத்தலாம், அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல், இந்த க்ரௌட் கண்ட்ரோல் க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணி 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 டாமினேட் பண்ணி என்ன ஆயிடுவாங்கன்னா, they are already tired. அவங்கள பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதுக்கோ சந்தோஷமா இருக்கிறதுக்கோ அவங்களுக்கு என்ன இருக்காதுன்னா, அவங்களுக்கு இனிமேலும் என்ன இருக்காது, பலன் இருக்காது. நிறைய வீடுகளை நான் பார்த்துருக்கேன், கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் இந்த சந்தோஷம் இல்லைன்னா, எந்த நேரமும் என் கணவன் யாரை பார்த்துக்கிட்டு இருக்காரு, என் மனைவி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, அவ ஒழுங்கா இருக்காளா, இதே தான். See, you keep on monitoring somebody, அதுக்கப்புறமா you don't have any more energy to be happy. சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்காதுன்னா சமயமோ பலனோ இருக்கவே இருக்காது. சிலர் இருக்காங்க, எல்லாத்தையுமே தங்க கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைப்பாங்க. பிள்ளைகளை பற்றி அவங்க தான் எல்லாம் டிசைட் பண்ணுவாங்க. அதாவது ஃபைனான்சஸ் கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதில் யாருமே வேற வார்த்தையை சொல்ல முடியாது. அதாவது அவருடைய வேலையை குறித்தும் அந்த அம்மாவுடைய வேலையை கம்ப்ளீட் கண்ட்ரோல் இருப்பாங்க. சம்பளத்தை அவங்க கையில தான் கொடுக்கணும் அல்லது அவர் கையில தான் கொடுக்கணும். அதில் எந்த காசையும் அவங்க வந்து இப்படி செலவழிக்கணும்னு நினைக்க முடியாது. பல்லு விளக்குனாரான்னு கூட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. காலில் பல்லு விளக்குனீங்களா? அவருக்கு வயசு 50 வயசு இருக்கும். அந்த டோட்டல் கண்ட்ரோல் அவரை வந்து ஒரு சின்ன ஆளா மாத்தி total control, physical, emotional, financial எல்லா ஏரியாவும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து, பத்தியா நான் தான் பெரிய ஆளு, I am controlling you. See, you lose your joy. உங்களுடைய சந்தோஷத்தை நீங்க இழந்து போவீங்க. அதனால தான் சொல்றேன், இந்த கண்ட்ரோலிங் பிஹேவியரை விட்டுருங்க. உங்க வீடுகளில் அதிகமான சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. Number 2, see, when you give up control, you actually become very charming to look. நாம என்றைக்கு வந்து இந்த மற்றவர்கள் மேல் ஆதிக்கம் செலுத்துகிற இந்த சுபாவத்தை நம்ம கைவிடுறோமோ அன்றைக்கு நம்முடைய முகமே பிரகாசமா மாறிடும், முகப்பொலிவு அதிகமாகும். பார்த்துருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில இந்த சும்மாவே மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ற சுபாவத்தை விட்டு பாருங்க, உங்களுடைய சரீரமே ஒரு பார்ப்பதற்கே ஒரு அழகான தோற்றத்தை கொடுக்கும். உங்க முகத்துல ஒரு ஸ்மைல் இருக்கும், நீங்க கொஞ்சம் ஜாலியா இருப்பீங்க, சிரிக்கிறது உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அந்த ஈசாக்கு தன் மனைவியோடு விளையாடி கொண்டிருந்தான் போட்டிருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஜோவியலான ஒரு ஃபேமிலி அது மாறும். அல்லது நீங்க எப்பவுமே இந்த கண்ட்ரோலிங் ஆட்டிடியூட்லேயே இருக்கும் போதுல you are always strict, stern, disciplined, ஒவ்வொரு பின் அசைவுக்கும் நீங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா உங்க முகமே எப்படி மாறினா இறுகிரும் அப்படியே. You become so rough. உங்க ஃபேஸ்ல வந்து என்ன ஆகாதுன்னா ஒரு ஜாய் இருக்காது. சில வீடுகளை நான் பார்த்துருக்கேன். நான் குற்றம் சொல்றேன்னு நினைக்காதீங்க, this is the reality. It can refer to a man or a woman. சிலரை பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலிங் ஹேபிட் இருக்க அவங்களோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவங்களோட யாருக்கும் பேசக்கூட பிடிக்காது. அவர் வேலைக்கு போயிட்டு வந்தா கூட மனைவி போய் ஆசையா பேசணும்னு கூட ஒரு தோற்றம் அவருக்கு இருக்காது. இந்த முகத்தை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் ஏதோ ஒரு ஆட்டுக்குட்டியை விழுங்குற கரடி மாதிரி அப்படியே புரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னாச்சு, வந்தாச்சா, போதாச்சா, செஞ்சாச்சா, அவிச்சாச்சா, இப்படியே தான் அந்த கண்ட்ரோல். சில மனைவிமார் இருப்பாங்க, ஐயோ அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். They always go with a control attitude. Bike அவர் தான் ஓட்டுவார், பாவம் போல. இந்த அம்மா பின்னால் இந்த டைரக்ஷன், பிரேக் அடிக்கிறதுக்கு இந்த அம்மாட்ட பர்மிஷன் கேட்டு தான் பிரேக் அடிக்கணும். லைட் ஆன் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, இப்படி திருப்பு, அப்படி திருப்பு, ஃபாஸ்டா போ, ஸ்லோவா போ. அந்த நேரம் சொல்ற நேரம் அந்த அம்மா போட்டோ எடுத்து பாருங்களேன், செல்ஃபி ஒன்று, பயமா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த கண்ட்ரோலிங் ஆட்டிடியூட் இருக்கும்போது அந்த முகத்துல உள்ள அந்த பெண்மையின் அழகே இழந்துருவாங்க நிறைய பெண்கள். பார்த்துருக்கீங்களா? சில பேர் சொல்ற தப்பா நினைக்காதீங்க, ஒரு பாலரை பத்தி பேசுறேன்னு. ஆம்பளை மாதிரி நிக்கிறாங்கங்க, முகத்தை பார்த்தாலே பயமா இருக்குது. அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, அந்த பெண்மையின் அழகே அவங்க முகத்தை விட்டு போயிடும். ஏன்னா they are always controlling, dominating. When you give up control, you become charming to look. Number 3, மூன்றாவது, see, when you relinquish control, you can connect with your partner in a deeper level. நீங்க என்றைக்கு இந்த கண்ட்ரோலை நீங்க விடுறீங்களோ, நீங்க விட்டு கொடுக்குறீங்களோ, அன்றைக்கு உங்களுடைய தம்பதியரோடு நீங்க வந்து நெருக்கமான உறவுக்குள்ள நீங்க பிரவேசிக்கிறீங்கன்றதை மறந்துடாதீங்க. பாருங்க, நீங்க ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்க கொடுக்க தான் அவங்க உங்களை நம்புறாங்க, உங்களை நேசிக்கிறாங்க, உங்களோடு இருக்க விரும்புறாங்க. அவங்க உங்களோடு வந்து நெருங்கி வர வந்து அவங்க ஆயத்தமாறாங்க. பாருங்க, நிறைய குடும்பங்கள், வேதனையோடு நான் சொல்றேன், இதை கேட்டுக்கிட்டு இருக்க சில குடும்பங்களா இருக்கலாம். நீங்க வந்து கணக்கு வேணா வச்சிருக்கலாம், மீட்டர் வந்து 25 வருஷம் ஓடி இருக்கு. ஆனா வந்து உண்மை என்னன்னா, நீங்க கல்யாணம் பண்ண உங்களுடைய மனைவி கணவன் ரெண்டு பேருமே வந்து இந்த 25 இயர்ஸ்ல நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கி வந்திருக்கிறீங்களா அல்லது நீங்க தூரம் போயிருக்கிறீங்களான்னு கேட்டா, உங்க வாழ்க்கை வந்து தூரமா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த கேள்வியை நீங்க கேட்டு பாருங்க. ரொம்ப ஓவர் கண்ட்ரோல் நான் பண்றேனா? சின்ன சின்ன காரியங்களை நான் கண்ட்ரோல் பண்றேனா? ஒரு பட்டனுக்கு, ஒரு சட்டைக்கு ஒரு கலரெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? எவ்ரி சிங்கிள் பிட்டை நான் கண்ட்ரோல் பண்றேனா? பாருங்க, the more you keep கண்ட்ரோலிங்ல அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள அந்த ஸ்வீட்னஸ் வரவே வராது. அது எப்படி இருக்கும்னா, ஒரு ராணுவ அதிகாரி கீழே வேலை செய்யற ஒரு சிப்பாய் மாதிரி தான் மாறிடுவாங்க. And they don't come close to you. அவங்க உங்களை பார்த்து ஒரு டிஸ்டன்ஸ்லேயே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு நெருங்கி வரவே மாட்டாங்க. ஒருவேளை உங்களை பார்த்து செல்யூட் அடிச்சிடலாம், பட் செல்யூட் அடிச்சு முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க? They go to their own corners, they don't come close to you. உங்கள்கிட்ட சிரிக்கணும்னு வர மாட்டாங்க, உங்கள்கிட்ட ஒரு ஜோக் சொல்றதுக்கு பயப்படுவாங்க, உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை ஷேர் பண்றதுக்கு பயப்படுவாங்க. அவங்க வந்து எல்லாத்தையுமே சென்சார் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய அப்ரிசியேஷனை வாங்குறது பெரிய கஷ்டம்.
நீங்க திடீர்னு ஆவிக்குரியவங்களா மாறிடுவீங்க, ரொம்ப அப்படியே ஏழாம் வானத்துக்கு போயிருவீங்க. இதை சொல்லி நம்ம பேரை எதுக்கு எடுப்பானு, வேணாம், இதை சொல்ல வேணாம். சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாய் வரைக்கும் வந்துருச்சு சொல்ல, எதுக்கு வம்பு? அம்மா யோசித்தேன், யாரை பத்தி இதை பேசுறாங்கன்னா சொந்த கணவனை பத்தி, சொந்த மனைவியை பத்தி. வேணாம்பா, சொன்னா என்ன ஆயிடும், பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்ப இது எங்க அப்படி நடக்குதுன்னு சொன்னா அந்த கண்ட்ரோலை பார்த்து பயப்படுறது. They are so scared, they don't want to share their heart. அவங்க கிரிட்டிசிசம்ஸ் சொல்லவே மாட்டாங்க. பாருங்க, நீங்க அந்த கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண எல்லாத்துலயும் நீங்க நுழைய ஆரம்பிச்சு நீங்க எல்லாத்தையுமே உங்க கைக்குள்ள கொண்டு வரணும், ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கவே இருக்காது, ஃபியர் தான் இருக்கும். There's a lot of fear. Fear. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இதை ஒரு ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்க. உதாரணமா நீங்க வந்து உங்களுடைய நண்பன் வந்து உங்களை வந்து தங்க வீட்டு கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடுறாருன்னு வச்சுக்கிடுங்களாமே. ஒரு வீட்டுக்கு, அவருடைய வீட்டு கல்யாணத்துக்கு நீங்க வாப்பா அப்படின்னு அழைப்பு கொடுத்து உங்களை கூப்பிடுறாங்க. நீங்க கல்யாணம் முடிச்ச பிறகு இருக்க என்னப்பா எப்படி அப்படின்னு கேட்டா, சாப்பாடு கொஞ்சம் நல்லா செஞ்சிருக்கலாம், பின்னாடி போட்ட டெக்கரேஷனை கொஞ்சம் மாத்தி பண்ணியிருக்கலாம், லைட்டு கொஞ்சம் மாத்தி போட்டிருக்கலாம், வீடியோ கொஞ்சம் மாத்தி எடுத்திருக்கலாம், மட்டனுக்கு பதிலாக சிக்கனை போட்டிருக்கலாம், டைம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருக்கலாம். இப்படி ஒரு 10 காரியம் சொல்லி பாருங்களேன். உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே மத்தாள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாரு அவரு. வந்தான் பாரு சேர்ந்து, ஏதோ 2 வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லிட்டு போவானா, வந்து நின்னதுலேருந்து ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கானே. அப்போ யாருமே nobody wants to be micro managed. You see that? அப்போ அவங்க ஒரு ஒப்பீனியன் கேட்கும்போது என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நல்லா இருந்துச்சு. உண்மை என்னன்னா அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனா you keep the comments to yourself. உண்மையா இல்லையா? நமக்கு சொல்லணும்னு தான் இருக்கு. உண்மை என்னன்னா சாப்பாடு வேகலை. ஆனா நான் சாப்பாடு பற்றி பேசாம என்ன பண்ணுவேன்னா, கறி சூப்பராக வறுத்திருந்தான், ரொம்ப நல்லா 65 சூப்பராக இருந்துச்சு. அந்த 65 தவிர எல்லாமே மோசமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த டாப்பிக்கே தொட மாட்டோம். ஒருவேளை அந்த பொண்ணு கட்டின சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கே பிடிச்ச கலரே பிடிக்காது. ஒருவேளை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க 50,000 கொடுத்து வாங்கணும். உங்க வாய் என்ன சொல்லணும், மனசு என்ன சொல்லணும்னா, இதுக்கு 50,000. ஆனா இதை போய் சொல்லுவீங்க, அங்க போய் என்ன சொல்லுவாங்க, செம்மையா இருக்கு, உனக்கு அப்படியே மேட்சிங்கா இருக்கு, அப்படியே குவீன் மாதிரி இருக்க. அந்த பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா கண்ணுல பார்க்க ஆகாது. ஆனா அப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எங்க பண்ணீங்க இந்த பேக்ரவுண்டு, ரொம்ப அழகா இருக்க, எங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூட நான் உங்கள்கிட்ட வரேன் வந்து கேட்குறேன். அந்த கேட்ட உடனே அந்த நண்பனோட முகம் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய வெற்றி புன்னகை புன்னகைப்பார். புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நண்பனா இருந்தாங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா அவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ண மாட்டீங்கன்னா மூக்க நுழைக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியும் எது லிமிட்னு தெரியும்.
உங்க கிரிட்டிசிசம் எல்லாத்தையும் கண்ணாபின்னா நீங்க சொல்ல மாட்டீங்க, எல்லாத்துலயும் மூக்க நுழைக்க மாட்டீங்க, எல்லாமே உங்க விருப்பத்தின்படி இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. சில வேளையில பாத்தீங்கன்னா சில கல்யாணங்களை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப நெருங்கிய நண்பருடைய கல்யாணத்துல உங்களுக்கு பிடிக்காத ஏதாவது நடந்திருக்குவாங்க. ஆனா கூட வாயை மூடிட்டு பேசாம என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு வருவீங்க. ஏன் தெரியுமா? அவங்க யாரு? உங்களுக்கு ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு. இதை போய் பேச போய் 25 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம ஏன் உடைக்கணும்? கிளம்பு, அமைதியா வா. 90 நல்லா இருந்துச்சா, 10 கெட்டதா போச்சா, விடு போ, அதெல்லாம் பேச வேணாம். கூப்பிட்டாங்களா வாழ்த்திட்டு மரியாதை காப்பாத்திட்டு என்ன பண்ணுவோம்? வெளியே போவோம். நான் சொல்லட்டுமா, சில வருஷங்கள் பழகின ஒரு நண்பன்ட்டே நம்ம இவ்வளவு ஜாக்கிரதையாகவும் நாம் இவ்வளவு மனிதாபியமாகவும் இவ்வளவு நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணி ஓவர்டேக் பண்ணி எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்காம நாம் அவங்கள கனப்படுத்துவோம்னா, நம்முடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன். அவங்கள எப்படி ட்ரீட் பண்றீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.